ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வல்லாரைக்கீரை. வல்லாரைக்கீரை உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், எல்லா மார்க்கெட்டில் எல்லாம் கூட விற்பாங்க. தோட்டங்களில் இருக்கக்கூடியது வல்லாரை. இது பிரெயினுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இதனுடைய வல்லாரை பயன். ரெண்டாவது வாதம், நரம்பு தளர்ச்சி, இந்த மூளை வளர்ச்சி இல்லாத அந்த குழந்தைங்களுக்கு இதுக்கெல்லாம் வல்லாரை ரொம்ப உபயோகமாக இருக்கும். வல்லாரை தைலம் பண்ணலாம், வல்லாரை துவையல் பண்ணலாம். அந்த மாதிரி நிறையா உபயோகம் வல்லாரையில் இருக்குது. ஆனாலும் ஒரு சில சிக்கல் இருக்குது. அதில் போலியான ஒன்றை வந்து வல்லாரைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் வாங்க.
பாருங்கள், இதுதான் ஒரிஜினல் வல்லாரை. இந்த வல்லாரை வந்து வயல்வெளிகள் நிறையா இருக்கும். ஈரப்பதமான இடங்களில் தானாகவே முளைக்கக்கூடியது. குறிப்பாக கேரளாவில் நிறைய இருக்குது இந்த வல்லாரை. அடுத்தது பாருங்கள், இது வல்லாரை மாதிரி இருக்குது. இப்போ இதை வந்து நிறைய பேர் வாங்கி சாப்பிட்ருக்குறாங்க. இது நிச்சயமாக வல்லாரை கிடையவே கிடையாது. இதை சாப்பிடவும் கூடாது. பாருங்கள், இது வந்து பென்னி வேர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிளான்ட். இது வந்து சைனாவிலிருந்து வந்ததுன்னு நினைக்கிறேன். ஆனால் இது வந்து இந்த நம்ம ஆகாயத்தாமரை மாதிரியில் நிறைய உடனே சீக்கிரமாக பரவக்கூடியது. இது நம்ம செடிகளையெல்லாம் கூட அழிச்சிரும். ரெண்டாவது, இது சாப்பிடக்கூடாது. இது சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஜீரண கோளாறு வரும், வாமிட் வரும் சில பேர்த்துக்கு. ஸோ இது வந்து வல்லாரையே கிடையாது. இது நிறைய பேர் வல்லாரை நினச்சி கீரைக்காரரு, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல கூட இதை கொடுக்குறாங்க. இது தவறு. இது வல்லாரை கிடையவே கிடையாது. இதை வல்லாரைன்னு நினச்சி சாப்பிட வேண்டாம். அது குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாது. பாருங்கள், இதுதான் ஒரிஜினல் வல்லாரை. இந்த வல்லாரை நீங்கள் வீட்டில் கூட வளர்க்கலாம். இது வந்து நீங்கள் தேங்காய் அல்லது பருப்பு சேர்த்து துவையலாக செய்து சாப்பிடலாம். தண்ணீரில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணீரை வடிகட்டி குடிக்கலாம். சூப் மாதிரி செய்து குடிக்கலாம். வல்லாரை நீங்கள் சூப்பு எப்படி செய்வீங்களோ அதை மாதிரி தக்காளி எல்லாம் சேர்த்து சூப்பு மாதிரி செய்து சாப்பிடலாம். இது வந்து மிகவும் நல்லது. மூளை வளர்ச்சிக்கு நல்லது. குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், பெரியவர்களுக்கு கொடுக்கலாம். இந்த வல்லாரை வந்து உங்களுக்கு கடையில் நீங்கள் கேட்டு வாங்கணும். இந்த மாதிரி இந்த இலையை நீங்கள் நல்லா ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு இந்த மாதிரி வல்லாரை தான் வாங்கணும். நீங்கள் அது வல்லாரைன்னு நினச்சிட்டு வாங்கக்கூடாது. இந்த இலையை நீங்கள் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இலை இருக்குது. இது வந்து ஒரு கிட்னி ஷேப்பில் இருக்கும். இந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க.